அகம் பிரம்மம். அகம் பிரம்மம். அகம் என்றால் நமது உள்ளம், உடல். அகத்தினை புறத்தினை நமக்கு தெரியும், அகம் புறம் தெரியும். பிரம்மம் என்றால் பிரபஞ்சம், பிரபஞ்சத்தை படைத்ததாக எண்ணுகின்ற அந்த இறைவன் அல்லது கடவுள். அகம் பிரம்மம் என்றால் கடவுள் அல்லது இறைவன் எனக்குள்ளே இருக்கிறான் என்பதுதான் அந்த வாசகத்தின் பொருள். இதை யார் சொன்னார் என்றால், ஏழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த சங்கரர். எத்தனையோ சங்கரர்கள் வந்து போனாலும் முதலில் வந்த சங்கர் இவர் என்பதால் இவரை ஆதிசங்கரர் என்று சொல்வார்கள். அத்வைதம் என்ற ஒரு கோட்பாடை உருவாக்கியவர் இந்த ஆதிசங்கரர். கடவுள் எனக்குள்ளே இருக்கிறான் என்பதைத்தான் அத்வைதம் சொல்கிறது. அவர் கேரளாவில் காலடி என்ற இடத்தில் பிறந்ததாக வரலாறு சொல்கிறது. காலடி என்ற இடம் கேரளாவில் எப்படி பெயர் வந்தது, பெயர் காரணம் என்ன என்றால் அதற்கான சில விடயங்கள் இருக்கிறது. ஆதிசங்கரர் சிறுவயதில் இருந்தே வீட்டை விட்டு ஆன்மத்தை தேடி, ஆன்ம நெறியை தேடி, ஆன்மாவை தேடி அவர் வீட்டை விட்டு புறப்பட்டு அப்படியே நடைபாதையாக கடைசியாக அவர் சேர்ந்த இடம்தான் அந்த காலடி. காலடி என்ற பெயர் எப்படி வந்தது என்றால், ஒரு தேவி பிரதிஷ்டையாகி கண்முன்னே தோன்றி ஆதிசங்கரா, நீ என்னை பின்பற்றி வருவாயாக, அந்த இடத்தில் நான் வருவதை உனக்கு உணர்த்தி சொல்வேன். என் காலில் இருக்கக்கூடிய அந்த கொலுசு சலங்கை சத்தத்தை உனக்கு தெரிவிக்கும். எந்த இடத்தில் அந்த சத்தம் நிற்கிறதோ அங்கே நீ பார், நான் மறைந்து விடுவேன் என்று சொன்னதாக ஒரு செய்தி நான் பல வருடங்களுக்கு முன்பு வாசித்துள்ளேன், காணொலியும் வாசித்துள்ளேன். அப்படியென்றால் அந்த தேவி பின்பற்றி போன ஆதிசங்கரர் ஒரு இடத்தில் அந்த கொலுசு சத்தம் நின்றது. அந்த நின்று போன இடம்தான் காலடி என்று பெயர் வந்ததாக எனக்கு தெரியும். அவர் சிறுவயதிலே போனாலும் தாயிடம் ஒரு வாக்குறுதி கொடுத்து சென்றார். தாயே, நான் உன்னை விட்டு நான் வனவாசம் போனாலும் உன் உயிர் பிரிந்த பொழுது உன்னுடைய ஈமச் சடங்குகளை அருகில் நின்று நானே செய்வேன் என்று ஒரு உறுதி சொல்லி வீட்டை விட்டு புறப்பட்டு போனவர்தான் ஆதிசங்கரர். அதுபோலவே தாயின் இறப்பு தெரிந்து அல்லது உணர்ந்து அவர் கடைசியாக தாயை பார்த்து அந்த ஈமச்சடங்குகளை செய்ததாக செய்தி இருக்கிறது. மற்றொன்று செய்தியும் சொல்வார்கள். அந்த தேவியானவள் உனக்கு எல்லாம் தெரியும் என்று சொல்கிறாயே, உனக்கு ஒரு பெண்ணோட உணர்வுகள், அந்த இன்பம் என்று சொல்கிறார்களே, காம இன்பம் உனக்கு தெரியுமா என்று கேட்டதாகவும், நான் உணர்ந்ததை சொல்வேன் என்று ஒரு ஒரு பிணத்தை தேடி கண்டுபிடித்து அந்த பிணத்தை, அதுவும் ஆண் பெண், அந்த பெண்ணை, அந்த ஆணின் உடலை உடலுக்குள் இவர் சென்றார். இவருடைய ஆத்மாவானது, உயிரானது அந்த பிணத்தின் உடலில் உள்ளே சென்று அந்த இறந்து போன அவரின் மனைவியுடன் உறவு கொண்டு அவருக்கு அந்த இன்பத்தை உணர்ந்து கொண்டார் என்பதாக செய்தி.
இது சொல்லப்படும் விஷயம். உண்மையிலேயே கூடுவிட்டு கூடு போனதாக அல்லது போவதாக சில கதைகள் இருக்கிறது. அதில் இதுவும் ஒரு கதையாக எடுத்துக்கொள்ளலாம். உயிர் என்பது என்ன என்பது கடவுள் கொடுத்தான் என்றுதான் எல்லாரும் சொல்வார்கள். அந்த நம்பிக்கைதான் எல்லோரிடமும் இருக்கிறது. அப்படி அந்த உயிர் போன பிறகு உடல் பிணம்தானே, திரும்பி அந்த உயிர் உடலுக்குள் போகுமா? கறந்த பால் முளைக்குள் புகாது, கறந்த பால் முளைக்குள் புகாது என்று சிவவாக்கியர் சொன்னார். அதை நாம் ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். உடலிலிருந்து வெளியானது திரும்பி உடலுக்குள் போகுமா? போகாது என்று சிவவாக்கியர் சொன்னதை நீங்கள் நினைவு கொள்ள வேண்டும். எனவே கூடுவிட்டு கூடு பாய்ந்தார் என்பது ஒரு கற்பனையே என்னை பொறுத்தவரையில். சிலர் அதை நம்புகிறார்கள், அது அவர்களுக்கே வெளிச்சம். எனவே இந்த காலடி பற்றியும் ஆதிசங்கரர் பற்றியும் அகம் பிரம்மம் என்றால் என்ன என்பதையும் எனக்கு தெரிந்த வரையில் நான் விளக்கியுள்ளேன். எனக்குள்ளேதான் இறைவன் இருக்கிறான் என்று பல சித்தர்கள் சொல்லியுள்ளார்கள். குறிப்பாக சிவவாக்கியர் சொன்னார். ராமலிங்க அடிகளால் ஒரு நூற்றி ஐம்பது வருடங்களுக்கு முன்பு வாழ்ந்த ராமலிங்க அடிகளார் இறைவன் என்பது ஜோதியாக இருக்கிறான், அதனால்தான் அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி என்று சொன்னதாக அவர் எழுதியுள்ளார். எனவே ஜோதி வடிவமாக இறைவன் நமக்குள்ளே இருக்கிறான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். உணர்வு என்றால் என்ன? ஒரு கேள்வி வரும். உணர்வு என்றால் ஐம்புலன்களால் உணர்வதுதான் அந்த உணர்வு. ஐம்புலன்கள் என்ன? கண்ணால் காண்பது, காதால் கேட்பது, வாயால் பேசுவது, உடலால் உணர்வது, நாக்கால் அதை உணர்வது. இவைகள்தான் பஞ்சபூதம் என்று சொல்வார்கள். இந்த உயிரானது, உடலானது உயிர் உயிர்ப்புடன் இருக்கிறது என்பது உணர்வுகளால் தான் நான் தெரிந்து கொள்கிறோம். ஒருவர் இறக்கும் தருவாயில் அவர் ஒவ்வொரு உணர்வாக இழப்பார்கள். மூளை போ இருக்காது, மூளையிலிருந்து எந்த உணர்வும் இருக்காது, அசைவு இருக்காது, கண் மூடிவிடும், மூச்சு நின்றுவிடும். அதனால்தான் இறைவன் நமக்குள்ளே இருக்கிறான். பஞ்சபூதத்தினால் ஆன இந்த உடல், உடலும் அணுக்களால் ஆனதுதான். பஞ்சபூதத்தினால்தான் ஆனது இந்த உடலும் பிரபஞ்சமும். எனவே இந்த செய்தியை இன்று காலை உங்களுக்கு நான் தெரிவித்து, இந்த பதிவு உங்களுக்கு சரியானதாக இருந்தால் உங்கள் கருத்துக்களை சொல்லலாம். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் சொல்லி நான் முற்று பெறுகிறேன்.